ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருக்கிறாய். உன் மனம் பித்து பிடித்தது போல் இருக்கிறது. செல்லமே, அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக உன் கடமையை மட்டும் செய்து கொண்டிரு. நாளை உனக்கான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. இந்த முருகன் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக ஆனந்தமாக நிம்மதியாக நம்பிக்கையோடு தூங்கு. நாளை காலை உனக்கு நல்லது நடக்கும். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பியவர்களை நான் நிச்சயம் கைவிடவே மாட்டேன். எப்படியாவது உன்னை காப்பாற்றியே தீருவேன். உனக்கானதை நல்லது செய்தே தீருவேன். கவலை கொள்ளாதே. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும் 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 என்று என் பிள்ளைக்கு நம்பிக்கை கூட்டிக் கொண்டே இருந்தேன் அல்லவா? அது நாளைய விடியல் தங்கமே. இப்போது கவலையை விட்டுட்டு நிம்மதியாக தூங்கி எழு. என்னொன்னு சொல்லட்டுமா? இன்றிரவு என் பிள்ளைக்கு கனவில் வந்து நிச்சயம் நல்ல செய்தி தருவேன். அதன் மூலம் நாளை உன் வீட்டில் உனக்கு நல்லது நடக்கும். நம்பி தூங்கு, நல்ல தீர்வு கிடைக்கும். சொல்ல முடியாத வேதனையை நீ இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதுவும் கடந்து போகும். அந்த ஒற்றை வாக்கியம்தான். எதுவும் கடந்து போகும், கடந்து போகச் செய்வேன். நம்பிக்கையோடு இரு. நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். முருகனை நம்பிக்கோ, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய வேதனைகள் மறைந்துவிடும், கஷ்டங்கள் குறைந்துவிடும், பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், துன்பங்கள் விலகி ஓடிவிடும். இவையெல்லாம் மறைந்து மகிழ்ச்சி காணும் நல்ல நாள் நாளைய நாள். இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட மற்றவங்க துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நீ யோசி. ஏன்னா ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். மற்றவங்க துன்பத்தில் வருந்தும் மனங்கள் உண்மையாக உரைகின்ற இந்த முருகனுடைய இருப்பிடங்கள் தான். கவலையே படாதே. அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா முருகா என்று தானே கேட்கிறாய். அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்தோடு தானே காத்திருக்கிறாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரே ஒரு உண்மையை மட்டும் தெரிஞ்சுக்கோ. எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்துவேன்.
என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாய். சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே இருக்கிறேன். கவலையே படாதே. நீ குழம்பி போய் ஒரு சில விஷயத்தால் தவித்து கொண்டிருக்கிறாய். இதோ அதற்கான தீர்வு வந்துவிட்டது, கிடைக்கப் போகிறது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. இன்று உனக்கானது செவியில் சேரப்போகிறது. இன்று இரவுக்குள் உனக்கு நல்ல செய்தி நிச்சயமாக உன் முருகன் தரப்போகிறேன். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்தப் போகிறேன். நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு. நிச்சயமாக இந்த முருகன் சொன்னது நடக்கும். உனக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். உனக்கு எப்படி சரி செய்வது, உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை எப்படி வெளிவரச் செய்வது, என்னவெல்லாம் செய்தால் என் பிள்ளை மகிழ்ச்சியாக இருக்கும், தெளிவோடு இருக்கும். ஏன்னா நீ குழப்பத்தோடு இருக்கிறாய். அதற்கு காரணம் அந்த கர்ம வினைகள் தான் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. நீ முருகனின் பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல குணம் கொண்ட பிள்ளை. ஆனாலும் ஒரு சில நிகழ்வுகள் உன்னை வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறது. அதை பார்த்து பயப்படாதே, கலங்காதே. எதை நோக்கி நீ சென்றாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது இந்த முருகன் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகவோ இருக்கும். நடப்பதை மட்டும் நான் உனக்கு கூறுவேன். நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இந்த திருச்செந்தூர் முருகன் வந்து கொண்டே இருப்பேன். கலக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம். அத்தனை தேவையற்ற தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கப் போகிறேன். முதலில் நிறைய நிகழ்வுகள் வந்துவிட்டது, நிறைய நிகழ்வுகள் நடந்துவிட்டது. கவலையே படாதே. இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவதில்லை. இதோ இப்போ நாளைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்கள் கிடையவே கிடையாது. மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். இந்த நம்பிக்கை இருக்கிறது தானே உனக்கு? நான் சொல்வது நம்பிக்கையோடு கேட்கிறாய் தானே? முழுவதுமாக கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் செல்வமே, சர்வ மங்களம் பெற்ற சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப் போகிறாய். அதுதான் உண்மை.
முட்கள் நிறைந்ததாக உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சு மெத்தை போன்ற மிருதுவான பாதையாக்க உன் முருகன் கிளம்பி விட்டேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேற்றம் தரும் மாறும் என்று நினைத்தாய்தானே, அது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது. இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடியலாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே, உனக்கு நான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது. உனக்கானதை அனைத்தும் செய்வேன். உன் வாழ்க்கை போராட்டக்களமாக இருக்கிறது, எனக்கு தெரியும். இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதா என்று தவித்துக் கொண்டிருக்கிறாய், எனக்கு தெரியும். ஆனால் சிறிது காலம்தான். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. கவலையே படாதே. என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்டாய். தூய மனதோடு உனக்கு வேண்டியதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துவிடு. கெட்ட நிகழ்வுகளை மறந்துவிடு. நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனைகளிலும் இருப்பதால் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் சில சமயத்தில் காயப்படுத்தி விட்டுவாய் என்று நான் பயப்பட்டேன். யாரையும் காயப்படுத்தவில்லை. அங்குதான் நிற்கிறாய் நீ முருகனின் பிள்ளை என்று. உன் மனம் ஏதாவது ஒரு சில சமயங்களில் காயப்படுத்தப் போகும் வேளையில் நானும் அதை காப்பாற்றி நிப்பாட்டி விடுகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. பொறுமையை கடந்து வந்து விட்டாய். ஆனாலும் பொறுமையோடு இரு, தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவை எல்லாம் நடந்து முடிந்தது, நடந்து முடிந்து விட்டதே என்று இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலையே படாதே. நாளை காலை உனக்கான விடியலாக விடியப் போகிறது. உனக்குள் ஒரு நம்பிக்கை எழணும். இப்போது நம்பிக்கையோடு தூங்கி எழு, சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியலுக்காக எதிர்நோக்கி காத்திரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.